விழுப்புரம் மாவட்டம் பள்ளித்தென்னல் விழுப்புரம் மாவட்டம் பள்ளித்தென்னல் கிராமம், கண்டமங்கலம் ஒன்றியம். அந்த கிராமத்தில் அருகே உள்ள இந்துஸ்தான் யூனிலிவர் நிறுவனத்தின் மதில் சுவர் உடைந்து, மதில் சுவர் அருகே வடிகால் வாய்க்கால் உடைந்து தண்ணீர் முழுக்க ஊருக்குள் புகுந்து வெள்ளம் போல் காட்சியளிக்கிறது. இன்னும் ஐந்து ஆறு மணி நேரம் இது தொடர்ந்து தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. தொடர் மழையின் காரணமாக இந்த தண்ணீர் ஊருக்குள் புகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. தொடர்ச்சியாக இந்துஸ்தான் யூனிலிவர் வடமங்கலம் நிறுவனம் அதன் அதிகாரிகளை தொடர்ச்சியாக நாங்கள் ஆண்டுதோறும் மழைக்காலங்களுக்கு முன்பாக கேட்டு வருகிறோம். ஆனால் அவர்கள் எதையும் கண்டுகொள்ளாமல் உள்ளூர் சில நபர்களின் கையில் வைத்துக்கொண்டு மக்களை ஏய்க்கிற நிலை உருவாகியுள்ளது. தற்போது மதில் சுவர் உடைந்து தண்ணீர் வெளியேறி வருகிறது. இதற்கு முன்பதாக தண்ணீர் மட்டும் வெளியேறும். இப்போது மதில் சுவர் உடைந்து முற்றிலுமாக தண்ணீர், அனைத்து தண்ணீரும் ஊருக்குள் புகுந்துள்ளது. ஊரை சுற்றியுள்ள பகுதி தண்ணீர் வெள்ளம் போல் காட்சியளிக்கிறது. விழுப்புரம் மாவட்ட ஆட்சித்தலைவரின் கவனத்திற்கு.